Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி, கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம், அப்புறம் நடுவுலையுமே கிரகப்பிரவேச வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. எக்ஸாக்டாக கிரகப்பிரவேச வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கேமராமேன்ட்ட இருக்குது. அவங்க இன்னும் எனக்கு கொடுக்கல. கொடுத்ததையும் அடுத்த லாங் வீடியோ கிரகப்பிரவேச வீடியோவாகவே போட்டுடுறேன். இந்த வீடியோ கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மெஹந்தி போடுறதுக்காக வந்திருந்தாங்க. காலையில் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்து பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் போட்டு விட்டுட்டாங்க. எனக்கு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும் பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறரை ஏழு மணி ஆகிப்போச்சுங்க. நாலு மணி நேரம் ஒரு இடத்துல சேர்ந்தாப்புல நான் உக்காந்ததே கிடையாது. ஆனால் என்னை உட்கார வச்சுட்டு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே நான் உக்காந்துக்க, சோஃபாவில் படுத்து தூங்கன்னு ஒரு நாலு மணி நேரம் நானும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். சிவா ஹென்னா ஹெவன் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து வந்திருந்தாங்க. கோனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பலாக அவங்களே வீட்டில் வந்து தயாரிக்கிறாங்க. நீங்கள் மெகந்தி போடுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்டேயும் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். குவாலிட்டியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டு விட்டாங்க. ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்ததுங்க அந்த மெகந்தி. நல்ல கலராகவும் சூப்பராக இருந்தது. எந்த ஒரு அலர்ஜி ப்ராப்ளமும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இவங்க நம்பர் வந்து கீழே ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். மெகந்தியெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு மணி கல்யாணத்துக்கு போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த மாதிரி கை ஃபுல்லாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. இனி இதுக்கு மேலே வந்து போடுவோமா, வயசாயிடுச்சு என்னென்னு தெரியலை. இஷ்டப்பட்டோம்னா மருதாணி அரைச்சி வச்சுக்கிறோம். பட் இந்த மாதிரி இருந்தால் ஃபோட்டோ வீடியோஸ்க்கும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதால போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆசையாக இருந்தது. சரி போட்டுக்கலான்னு போட்டாச்சு. சன்சி அங்கே பாருங்கள், மெகந்தி போட்டது தான் போதும், ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கம்மா அப்படின்ட்டு பின்னாடி உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த வீடியோ புனியாசனைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புனியாசனைக்காக வாழை மரம் வந்து கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த வீடியோ தான். பங்காளி வீடு தான் வந்து வாழை மரம் வந்து வெட்டிக்கிட்டு வந்து பங்காளி வீடு எல்லோரும் தான் சேர்ந்து கட்டுவாங்க. இவங்க எல்லாருமே ஹஸ்பண்டோட அண்ணா தம்பி, என்னோட மச்சாண்டார் கொழுந்தனார்கள் எல்லோரும் தான் சேர்ந்து வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மச்சாண்டார் வீட்டு காட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் நல்லதாக ஒரு ரெண்டு மரம் வந்து முன்னாடி அந்த என்ட்ரன்ஸில் கட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான சைஸில் இருந்தது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த மரத்தை வந்து பார்த்துட்டு புக் பண்ணி வச்சுட்டோம். இதை மறுபடியும் வெட்டிடாதீங்க, இதை வந்து நம்ம வீட்டு இது கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ரெண்டு தார் இல்லாமல் இன்னொரு தார் வந்து மச்சானார் வீட்டில் வந்து இருந்தது. அதை வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பழுக்கு போட்டு வச்சுட்டோம். ஏன்னா கிரகப்பிரவேசத்துக்கு அந்த தட்டில் வைக்கிறதுக்கு, வாஸ்து பூஜைக்கு, அடுத்த நாள் காலையிலத்துக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும் இல்லைங்களா. அதுக்காக ஒரு வாழைத்தார் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி பழுக்கு போட்டு வச்சாச்சு. அதை இன்றைக்கி சாயந்தரம் எடுத்தோம்னா நேரம் வந்து சரியாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் பங்காளி வீடு எல்லோரும் சேர்ந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹோம் டூர் வீடியோ போடுங்கன்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இன்னும் ஹோம் டூர் வீடியோ வந்து எடுக்கலைங்க. ஹோம் டூர் வீடியோ கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன். இதுதான் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட், நிலா குட்டி அவென்யூ. அப்படியே home tour video, apartment video எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டுறேனுங்க. அடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போதைக்கு ஜஸ்ட்டு எங்கேருந்து பார்க்குறீங்களோ அது இவ்வளோ தான். வீடியோ வந்து எடுத்தது இவ்வளோ தான். நானும் எடுக்க முடியல. இங்கே வந்து பங்காளி வீடெல்லாம் வாழை மரம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து செய்யணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக சாப்பாடு செய்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பிள்ளைங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் அப்படியே வாழை மரம் வந்துருச்சுன்னு சொன்னாங்களா, சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. வாழை மரம் கட்டுறதெல்லாம் நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. மணி கல்யாணத்தில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். சரி எப்படி இருக்குது வாழை மரமெல்லாம் கட்டினதுக்கப்புறம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கலாங்கிறதுக்காக அப்படியே வந்தேன் நானும். பந்தல் போட்டு அந்த வாழை மரம் கட்டினதையும் அப்படியே ஃபங்க்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி, இங்கே ஜென்ஸ் எல்லாம் அவங்க வேலைகளை பார்க்குறாங்க, நாம் போய் அங்கே நம்மளோட வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்து வந்துட்டேன். நம்மளோட வேலை என்னங்க, இந்த சைடு வாசலுக்கு அந்த சைடு வாசலுக்கு புது வீட்டுக்கு எல்லாத்துக்குமே கோலம் போடணும். ஆஃபீஸ் பிள்ளைங்க வந்து போட்டாங்க, நானுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போட்டேன். சுகஸ்திக்கு போட தெரியாது, ஆனால் நானும் போடுறேன் போடுறேன்னு என் கூட உட்காந்துக்கிட்டு ஒரே அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தா. சுகஸ்தி நீ போடாட்டியும் போகுது, ஏதாவது பண்ணி களைச்சி விட்டுறாத அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட ஆரம்பித்தாச்சு. வியாழக்கிழமை காலையில் இந்த வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே மதியம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டம் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல. எனக்கு அவ்வளோ பதட்டமாக இருந்தது. ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நல்லபடியாக முடிஞ்சிடுமா, ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் கரெக்டாக வந்துடுவாங்களா, சாப்பாடு பத்துமா, மழை வந்துருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனைகள் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே ஒவ்வொருத்தராக வர வீட்டுக்கும் கெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தது. சரி, அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலை மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் இந்த வேலை செஞ்சிட்றோம், அந்த வேலை செஞ்சிட்றோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை மாதிரி எடுத்துக்கிட்டங்காட்டி கொஞ்சம் மனசுக்குமே ரிலாக்ஸ்ட் ஆகிடுச்சு.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காலையில் மதியம் ரெண்டு நேரத்துக்கும் சேர்ந்தாப்புல ஒட்டுக்கா சமையல் வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா நைட் சாப்பாடு நம்ம வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாங்க புண்ணியாசனைக்கு. அதனால் காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரே வேளையாக காலையிலேயே வந்து சாம்பார் ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்ட சாம்பார், ரசம், தயிர், கதம்ப பொரியல், அப்பளம் இந்த மாதிரி வந்து பொரித்து காலையில் மதிய சாப்பாடு வந்து முடிச்சாச்சு. அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. புளிக்குழம்பு எல்லாமே வச்சுருந்தோம். வீட்டுக்கு எல்லாருமே வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட வந்து சொல்லியிருந்தோம்.
ஒரே குண்டாலையே ஊற்றி வைம்மா போதும்.
எல்லாருமே வந்து பூ வந்து நாங்கள் எடுத்து கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படின்ட்டு எல்லோரும் பூவெல்லாம் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சன்சியும் அங்கே ரெடியாகி உக்காந்துருக்கா. இந்த இடத்துல மட்டும்தான் சன்சி இருப்பான்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வீடியோவில் சன்சி வந்து இருக்க மாட்டா. அந்த ஷார்ட்ஸ் வீடியோலேயே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, சன்சி எங்க, சன்சி எங்க, சன்சி எங்கன்னு. அப்போ தான் நான் நினச்சேன், ஓ சன்சிக்கு இவ்வளோ ஃபேன்ஸா அப்படின்னு. சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்தால் காய்ச்சல் வரும், அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாடே அறிஞ்ச விஷயம், நம்ம நிலாக்குட்டி சேனலில் எல்லாத்துக்குமே தெரியும் தான் சொல்லலாம். ஆனால் கா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியாசனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சன்சிக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. நேற்று நைட்டு படுக்கும் பொழுது நல்லா தான் இருந்தா, காலையில் எழுந்திரிக்கும் பொழுது சன்சிக்கு காய்ச்சல். அங்கே பாருங்கள், அங்கே உட்காந்துக்கிட்டா. அவளால் நின்று வேலை கூட செய்ய முடியலை. வேலை செய்யலினாலும் சரி நல்லா என்ஜாய் கூட பண்ண முடியல. கொஞ்சம் காய்ச்சல் வந்துருச்சு சன்சிக்கு. அம்மா முடியலைங்கம்மா அப்படின்னு ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டா. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் நைட் ஃபங்க்ஷனுக்கு இந்த ட்ரெஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த ட்ரெஸ் வந்து காட்டன் சாரீ சாரீ வந்து எடுத்து அந்த பிளாக் கலர் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முந்தானை, அதை வந்து ஒரு கோட் மாதிரி தைச்சிக்கிட்டோம். இந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சாரீ வந்து நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, அந்த இது ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்தால் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸ்டிச்சிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு அறநூறுவா தான் வாங்கினாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம எப்படி கஸ்டமைஸ் பண்ணி சொல்கிறோமோ அந்த மாதிரி சூப்பராக தைச்சி கொடுத்தாங்க. அவங்க நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். பாப்பா ரெண்டு பேரும் இப்போ போட்டிருக்கிறது இல்லாமல் காலையில் ஒரு எல்லோ வித் மெரூன் கலரில் ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாங்க ஒரே மாதிரி. அந்த ட்ரெஸ்ஸுமே அவங்க பேஜில் இருந்தால் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோஸும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணணுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதுதான் நம்மளோட அப்பார்ட்மெண்ட். நைட்டு ஃபங்க்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே இந்த லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் வைபாக சூப்பராக இருந்தது. பல நாள் கனவே ஒரு நாள் நினைவே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இதுதான். வாஸ்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எல்லா நிலவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மா இலை கட்டுவாங்க இல்லைங்களா தோரணம், அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனி வாஸ்து பூஜைக்கு உட்காரணும், நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த வீட்டில் போய் ரெடி ஆகிட்டு வரலான்ட்டு தான் கிளம்புனேன். நான் ரெடி ஆகிட்டு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா சன்சி அந்த welcome பண்ணுறதுலேயே அங்கே பாருங்கள் எப்படி வரான்னு ரொம்ப சொங்கி போயிட்டா. நிறைய பேர் என்ன அடிச்சு போடுவீங்களாட்டு இருக்குது, சன்சியை காணோம் சன்சியை காணோம் அப்படின்ட்டு. அவளுக்கு வந்து கொஞ்சம் முடியவே இல்லை, ரொம்ப டயர்டாயிட்டா. நீ ஒன்றும் வர வேண்டாம், ரெஸ்ட் எடு சாமி, அதுக்கப்புறம் வந்து நீ வந்து வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ரெஸ்ட் எடுக்க வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட் ஃபுட்டு, ஹாட் இட்லி, ஊத்தப்பம், நிறையா சட்னி, சாம்பார், அது இதுன்னு நிறைய ஐட்டங்கள் வந்து இருந்தது.
நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனோம்னா நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு தான் நானெல்லாம் மனசில் நினைப்பேன். ஆனால் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நம்மளால் சாப்பிடவே முடியாது அப்படிங்கிறது இப்போ தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, பெரிய ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. சின்ன ஃபங்க்ஷன்லிங்கும் பொழுது ஃபங்க்ஷன் முடிஞ்சதையும் ரிலாக்ஸாக சாப்பிட்டோம். பெரிய ஃபங்க்ஷனும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் எப்படி நடக்குமோ, பதட்டம், கரெக்டாக இருக்குமா, அந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி சாப்பாடு பத்துமா, எல்லோரும் வந்துடுவாங்களா, அந்த மாதிரி நிறைய யோசனைகள் வந்து ஓடிட்டே இருந்தது. நான் சாப்பிட்ட சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லி, ஒரு ஊத்தப்பம், ஒரு அரை அரை பரோட்டா தான் சாப்பிட்டேன். பரோட்டா ஒரு ரெண்டு மூணு பரோட்டா கூட சாப்பிடுவேன், ஆனால் அரை பரோட்டா தான் சாப்பிட்டேன். அதுக்கு மேலே என்னால் சாப்பிடவே முடியலைன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் இனி அந்த பூஜை, வீடு, ஹோம் டூர் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. இவங்க தான் வந்து நம்மளோட இன்ஜினியர் ஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் பெருந்துறையில் வந்து வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி இவங்களை பற்றி சொல்லியிருப்பேன். என்னுடைய கனவை நினைவாக்கி கொடுத்த ஒரு ஆள் சதீஷ் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட். சாவியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு கொடுத்தாங்க எல்லாத்து முன்னாடியும். சாவி வந்து வச்சு கொடுத்துட்டு அக்கா ஒரு gift கொடுத்துருக்கேன், நீங்கள் பிரித்து பாருங்கன்னு சொன்னாப்படி பிரித்து பார்த்ததையுமே செம்ம ட்விஸ்ட்டு தான். வெங்கடாஜலபதி ஏழுமலையான கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ஒரு வீடு வந்து கட்டுறீங்க, நம்பிக்கையான ஒரு பில்டர் வந்து வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்களை வந்து அப்ரோச் பண்ணலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க தான். என்னோட ஹஸ்பண்டோட தம்பி, சித்தப்பா பையன்தான். நம்பிக்கையாக நல்லா வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது போல் சூப்பராக வீடு வந்து கட்டி கொடுப்பாங்க. அவங்க நம்பர் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் தரணுங்க.
வீடு புண்ணியாசனை நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. வீடியோ போடுங்கன்னு நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேமராமேன்ட்ட வந்து இருக்குது. அதனால தான் என்னால் வந்து போட முடியல. ஏதோ என்னோடய மொபைல் ஃபோனில் கொஞ்சம் இருந்தது தான் அன்றைக்கெல்லாம் எடிட் பண்ணி போட்டிருந்தேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. Thanks சொல்லிடுறேன் ஆண்டிக்கெல்லாம்.
Thanks.
Thanks. சன்சி எங்கேயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சன்சிக்கு வந்து காய்ச்சல் அந்த அன்னைக்கு நைட் நல்லா படுக்கும்போது நல்லா தான் படுத்தா. காலையில் எழுந்தது வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவனால் புண்ணியாசனி எப்போ அந்த டைமிங்க்கு வந்து அட்டன் பண்ண முடியலை. இப்போவுமே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா. குட்டி பாப்பாவுக்கு ஸ்கூல் வந்து பதிமூணாம் தேதி தான். சன்சிக்கு வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் போகலை, காய்ச்சல் அப்படிங்காட்டி அவள் வந்து இன்னொரு ரெண்டு நாளையில் போயிடுவா. சன்சியும் வீடியோஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிஃப்டெல்லாம் என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறத அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். இது வரைக்கும் எனக்கு gift யாரும் கொடுத்ததே இல்லை. இவ்வளோ gift லைஃப்பில் வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. என்னென்ன இருக்குது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கா அப்படின்னு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். புண்ணியாசன வீடியோ கேமராமேன் வந்து கொடுத்துருவாங்க. இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளையில் கொடுத்துருவாங்க. கொடுத்ததையும் நான் வந்து எடிட் பண்ணி போடுறேனுங்க. சுஸ்தி சொல்லு, என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு? ஹலோ எவ்ரி ஒன்லேருந்து ஆரம்பிக்கி. சூப்பராக பேசுகிறாளுங்க, என்னோட சூப்பராக பேசுகிறா, கேளுங்களேன். சொல்லு.
Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வீடு புண்ணியாசனுக்கு வந்த gift எல்லாம் பிரிக்க போறோம்.
அப்பா மனப்பாடம் பண்ணாமல் பண்ணுறா பாருங்க. ஆனால் சூப்பராக சொல்லிட்டா. நமக்கு எத்தனை பாத்திரம் வீட்டில் இருந்தாலும் ஒரு பாத்திரம் யாராவது கொண்டாந்து கொடுத்துட்டாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் அப்படித்தான் இருக்குது. இங்கே பாருங்க, பாத்திரத்தை பார்த்ததையும் இந்த ஸ்டோ டைனிங் டேபிள் மேலையெல்லாம் வச்சு குழம்பு ரசம் இதெல்லாம் ஊற்றி வைப்போம் இல்லைங்களா, அதுக்கான பாத்திரம் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. குழம்பு ரசம் எது வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா ஓவல் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு gift மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இந்த gift தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். என்னோட தங்கச்சி வாங்கிட்டு வந்தா ரம்யா. நான் உனக்கு ஒரு gift வாங்கியிருக்கேன், ஓப்பன் பண்ணி பாரு பாரு பாருன்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரி, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். உள்ளே பார்த்தோம்னா என் தங்கச்சி என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்காங்கிறது கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. உனக்கு பிடிச்ச gift பிடிச்ச கிஃப்ட்டுன்னு சொன்னால் இங்கே பாருங்க யாரை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கான்னு ரம்யா. ஷார்ட்ஸாஸ் அப்படியே ஏழுமலையானையே கொண்டு வந்துட்டா. ரொம்ப ரொம்ப அப்படியே விக்கிரகம் சிலை கிட்ட வந்து கம்மிடா சூப்பராக இருக்குது பாருங்க. வீட்டில் வந்து ஒரு சிலர் வந்து சாமி சிலை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து நம்ம கம்பெனி குடோனில் தான் வைக்கலாம் அப்படின்னு கம்பெனியில் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா மண்ணில் செஞ்ச மாதிரி நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க கிஃப்ட்டுங்க. சித்தியோட கிஃப்ட் என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கான்னு பாருங்க. அப்புறம் ரம்யா ஒன்று வெங்கடாஜலபதி கொடுத்தா, அப்புறம் எங்கள் நம்ம வீடு கட்டின இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி தான் கொடுத்தா. அப்படி ரெண்டு பேருமே என்னை அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு என்னோட பெருமாளே கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆ இந்தா கீழே வச்சுரு, பத்திரம் பத்திரம் பத்திரம். அடுத்து ஒவ்வொருத்தராக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ம் கீழே வச்சுடா. ஓகே, கத்தி கொடு சுஸ்தி.
இது நம்ம வீட்டு இது
இதெல்லாம் சன்சியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. கத்தி கொடு சுஸ்தி சுஸ்தி சுஸ்தி. இனி சுஸ்திங்கிற பேரை கொஞ்சம் பழகிக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இனியா அண்ட் ஃபேமிலி. ஓகே, ஏய் இது ஏதோ பாத்திரம் தான்ப்பா, ஹாட் பாக்ஸு. அடடா சூப்பரு. ம் ஓப்பன் பண்ணு சுஸ்தி. கிஃப்டெல்லாம் இதுதான் எனக்கு வர்றதே ஃபஸ்ட் டைம். ஐ மூணு நாலு இருக்குது மில்டனில். இதை அப்படியே பத்திரமா வச்சிடலாம். நாளைக்கு சன்சி சுகஸ்திக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா கொடுத்து விட்டுடலாம்னு நினைக்கிறேன். வீட்டில் ஒரு நாலு ஹாட் பாக்ஸ் இருக்குது, அதனால் கொடுத்துடலாம். இந்தா ஒன்று ரெண்டு பெரிய சைஸ் ஒன்று மூணு. சாப்பாடு சாம்பார் பொரியல் எல்லாமே போட்டுக்கலாம். எல்லாமே இனி நம்ம வீட்டில் சூடாக சாப்பிட்லாம். இனியா குட்டி thank you. Iniya இன்னொரு அக்கா பேர் என்ன?
யாருங்க?
இல்லை கனிகா. ஆ கனிகா, இனியா கனிகா thank you ரெண்டு பேர்த்துக்கும் சூப்பர் gift கொடுத்ததுக்கு. இந்தா கீழே வச்சுட்டு இனி எல்லாமே ஓப்பன் பண்ணணும். வேர்த்து கொட்டுது இன்னைக்கு ஷடவுனுங்க, சரியாக வேர்த்து கொட்டுது. அப்படியே ஓப்பன் பண்ணிடலாம். இரு சுஸ்தி, இந்த ஸ்டிக்கர்லாம் உனக்கு வேணுமா என்ன? கிஃப்டை பார்க்கறதுக்கு நான் பறக்கிறேன், சுகஸ்தி இந்த இதை எடுத்து வைக்கிறதுக்கு பறக்கிறான். இதுக்கு வேணும்னு பறந்துக்கிட்டு இருக்கிறான். ஆளாளுக்கு ஒன்று ஒன்று மேலே பிரியம்.
இது வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணு மைதிலி. அடேங்கப்பா, செம்ம gift, எதிர்பார்க்கவே இல்லை. குத்து விளக்கு. எங்கள் வீட்டில் ஒரே ஒரு செட்டு குத்து விளக்கு தான் இருக்குது, இன்னொரு செட்டு குத்து விளக்கு. அடே எங்கள் அப்பா Mythili, thank you thank you so much. எதிர்பார்க்காத ஒரு gift, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லுவேன். நல்லாயிருக்கு, thank you. சூப்பராக இருக்குது பித்தளை குத்து விளக்கு. இது வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒரு அண்ணன், பெரியசாமி அண்ணன், எஸ்கேஎம்ல ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட கிஃப்ட். கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணும் பொழுது என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குது போங்க. என்னது? ஆ, பிள்ளையார். எல்லா சாமியும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கப்பா. முதற் கடவுள் பிள்ளையார். இங்கே பாருங்க, பிள்ளையார் சூப்பராக இருக்குது. சுஸ்தி இங்கே பாரு, செம்மையாக இருக்குது. தேங்க்யூங்கண்ணா, நல்லா இருக்குது கிஃப்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஆராதனா, சன்சிகாவோட ஃப்ரெண்டு. சன்சி ஃப்ரெண்டு தான் நிறைய பேருப்பா. கிளாக் ஆராதனா சூப்பராக இருக்குதுடா, மணி பார்க்கறது.
அம்மா, இது புது வீட்டில் வச்சிடலாம்.
கிளாக் தான் ஆராதனாக்கா கொடுத்தது. புது வீட்டில் வச்சா, புது வீட்டில் எந்த வீட்டில் வைக்கிறது நம்ம?
ஏதாச்சும் ஒரு வீட்டில் வச்சிடலாம்.
ஒரு வீட்டில் வச்சா மற்ற வீட்டுக்காரங்க கோச்சுக்க மாட்டாங்களா? எல்லாமே நம்ம கம்பெனிக்கு தான். என்ன செஞ்சு சுஸ்தி, நிறையா இது நம்ம கம்பெனிக்கு தான் வைக்க போகிறோம்.
ம்
இது வந்து யாழினி, சன்சிகாவோட ஃப்ரெண்டு. இது வச்சா சாமி பிள்ளையார். ஏன் நிறையா சாமி தான், சாமி ரிலேட்டட் தான் gift கொடுப்பாங்களாட்டிருக்கு. நான் இது வரைக்கும் யாருக்கும் gift அதிகம் கொடுத்தது கிடையாது. எல்லாம் கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் மொய் வைப்போம் இல்லைங்களா, அதனால் gift அதிகம் கொடுத்தது கிடையாது. நிறைய பேர் சாமி சுவாமி சுவாமி தான். சாமி நல்லா தான் இருக்குது, சூப்பர். நம்மளோட சாமி ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா நீ சொன்ன மாதிரி சுஸ்தி, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு சாமியை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். அவங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு நம்ம gift பண்ணிடலாம் ஞாபகமா. இது வந்து விநாயகா, செந்தில் அண்ணா புனிதக்கா கொடுத்தாங்க. ஓப்பன். முருகர், விநாயகர் அண்ணன் வந்தாரா, அடுத்து தம்பி வந்துட்டாரு. முருகர் இங்க பாருங்க, விநாய விநாயகர், ரெண்டு விநாயகர், முருகர், வெங்கடாஜலபதி, ரெண்டு வெங்கடாஜலபதி. ஆஹா, ஒரே சுவாமி மயம். இது வந்து முருகர் வந்து வெள்ளியில வெள்ளியில செஞ்சிருக்காங்க. இது வெள்ளியில இருக்கு முருகர். நான் gift கொடுக்கும் பொழுதே அண்ணா சொன்னாங்க வெள்ளிங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் சொன்னாங்க. இது வந்து நம்மளோட கொரியர் கொரியர் டீம். இருங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் இதோட லாஸ்ட் gift. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மொமெண்ட்.
நம்மளும் இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு க்ளோஸ் ரிலேஷன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் போயிட்டு காசாக வச்சுட்டு வரதை விட கிஃப்டாக வாங்கி கொடுக்கறது எவ்வளோ நல்லதுன்னு இப்போ எனக்கு தெரியுது. ஏன்னா கிஃப்டாக வாங்கி கொடுக்கும்போது அதை ஓப்பன் பண்ணும்பொழுது ஒரு செம்ம எக்ஸைட்மெண்ட் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்குது. காசை வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் ஒரு கிஃப்ட்டுங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ gift கொடுக்கலாம். இங்கே ஒரு சாமி சிலை தான் இருக்க மாட்டிருக்கு. வீடு, அட வீடு புண்ணியாசனைங்காட்டி வீ கண்ணன்றதா
இங்க
நம்மளோட கண்ணன் ராதா. இங்க பாரு, ச்சே,
சீதாராமன்
கண்ணன் ராதாடா, சீதாராமன் இல்ல கண்ணன் ராதா. ஓ
லைட்டு போட்டுக்கலாம் போல. என்ன சார்ஜர் கொடுத்துருக்காங்க.
வாரு, சச்ச சச்ச கண்ணன் ராதா. டாடாடாடாடா, எல்லாரும் என் மனசை புரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்க அடிச்சா கௌரி விழுவாலோ அங்க அடிப்பண்டான்னு கொடுத்துருக்காங்கப்பா நம்ம ஆட்கள் எல்லாம். இங்க பாருங்க கண்ணன் ராதா. இது பிளக் பாயிண்ட் எல்லாம் இருக்கு, போட்டு இது பண்ணி விட்டா லைட் எரிய மாட்டிருக்கு. சூப்பரா இருக்கு கார்த்தி அண்ணா, thank you. அது மிஸ் ஆயிருக்கு. இது ஏதோ பேட்ரி இருக்கு. சூப்பர் gift எல்லாமே அன்பாக்சிங் பண்ணிட்டோம். வீடியோ வந்து கேமராமேன் கொடுத்ததையுமே உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன் பாருங்கள். ஷார்ட்ஸு லாங்கு எல்லாமே போடுறேன். இது என்னடா வீட்டுக்கு மேலே இப்படி வைக்கணுமா?
பேட்டா இருக்கு.
ஓ, இதில் வச்சு விட்றதாட்ருக்கு, புரியுதா? அதான் இதில் இதில் வச்சு விட்டுட்டா இந்த பிளக் போட்டால் லைட் எரிய மாட்டிருக்கு. சரி பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி வேறு எங்கள் ஊரில் ஷட் டவுன் கரெக்டாக பண்ண முடியாது, இருக்கட்டும். ஓகே, gift எல்லாமே அன்பாக்சிங் பண்ணிட்டோம்.
அம்மா வச்சு பண்ணுங்களே கண்ணை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லா கிஃப்ட்டுமே.
ஆ
Thank you. Cameraman கொடுத்ததையும் video போடுறோம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தால்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க. Bye, thank you.